மருதமணி நீங்க செய்யறீங்களா? ராதாவை ஒதுக்குங்க.
நம்மளா இந்த குளிர்ல முடியாதுப்பா.
மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் மாணி பொண்ணு மணியே, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் மாணி பொண்ணு.
Soft ice, wall ice, cup ice cream, mango ice cream, ball ice. Bang, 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 bang. ஏய் ப்ரோ, இந்த தண்ணி மூட்டத்தை ஒரு ஆளே வேக வச்சுட்டீங்க.
உங்களாலதான் செய்ய முடியல, அவராது செய்யட்டுமே.
ஆ, நான் காப்பு கட்டியிருக்கேன்.
எப்போ செஞ்சதுக்கு அப்புறமா மருதமணி நீங்க செய்.
ஏய், இதெல்லாம் தேவைப்படுது எனக்கு.
நம்ம அந்த குழம்புக்கு நம்ம ஒரு குழம்பு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இவ்வளவு நேரம் உள்ள செஞ்சீங்க.
ஐயா, நம்ம குழம்பு போட்டு ஆட்டம் முடியாது. கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு.
அந்த கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு தான் நல்லா இருக்கும்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. என் சுந்தர குலத்து மானே, நீ செஞ்சு கனக தேனே, நடராஜ மல்லிகை பூவி கொஞ்சம் மலை தண்ணி கோடம்.
நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
முன்னூத்தம்பது ரூபா சம்பளம் வேணுமா? வேணாமா? நானே விட்டு போயிருவேன். சிவகங்கையிலே பறையத்தனை தெரியும் மயிர் மேனே. நான் சொல்லிதான்.
ஏழெட்டு பட்டி ராசா கொஞ்சம் காதல் கொடுங்க லேசா. ஏழெட்டு பட்டி ராசா கொஞ்சம் காதல் கொடுங்க லேசா.
கொஞ்சம் காத கொடுங்க லேசா.
கட்டின புருஷன் நடக்கும் முறையை சொல்லி தரேன் லேசா. என் கட்டளை இது நான் கட்டுப்படுவேன், உத்தரவிடு நான் கட்டுக்கிறேன். அது மேல தயவு மேல சுத்தப்பட்டு செய்கிறேன். ஏழெட்டு பட்டி ஏழெட்டு பட்டி.
எத்தனை நாளா பிள்ளைக்கு வயிற்றால போகுது? வாங்க தம்பி, வாய காட்டுங்க.
என்னங்க ஒரே வார்த்தையில உள்ள போயிட்டாரு.
சரி, நாளைக்கு வந்து இந்த அதை செஞ்சு விட்டேன் அதை செஞ்சு ரிப்போர்ட் ஏன்ட்ட வரக்கூடாது.
ஆஹா, நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டேன்.
ஏன்னா அவன் கெட்ட ரோக்கர் பையன், என்கிட்ட சொல்லக்கூடாது விஜி.
ஐயோ, அவர் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தாங்க இருக்காரு, வேற எதுவுமே செய்யல.
ஏய், நீ என்ன விஜி,
என்னங்க எஸ்பிஜி
அவனை கம்பெனி கொடுக்குறேன். அவன்
அப்படியா? அப்ப கம்பெனி கூட தப்பா?
உள்ள உள்ள குரத்தையிலே ஒட்டி ஒட்டி ஓட பாடுங்க.
ஓல ஓல குடிசையிலே ஒட்டி ஒட்டி உறவாடுது.
நான் டச் பண்ண மாட்டேன். ஏன்னா
அண்ணன் பொண்டாட்டி தொடக்கூடாதா?
யார் என்ன முடியாது.
உங்களுக்கு மருதமணி அண்ணன், அவருக்கு நான் பொண்டாட்டி ஆக போறேன். நான் உங்களுக்கு அண்ணி.
ஆடி மாதம் காத்தடிக்க.
மானே மாங்குயிலே
உனக்கு இது அசிங்கமா இல்ல? ஏ ராதா, அசிங்கமா இல்ல?
நான் எதுக்கு உங்களோட வர்றேன்?
நான் கம்பி கட்ட இவன் காமெடி போடுறானே.
நீங்க காங்கிரஸ் போட லேட் ஆயிடுச்சு, அதான் அவங்க போட பாக்குறாப்ல.
ஆ, யாராவது ஒரு ஆள் போட்டா சரி, நீயே போடு.
ஐயோ நீங்க போடுங்க.
ஆடி மாதம் காத்தடிக்க.
மாங்குயிலே நானே நாங்குயிலே.
உன்னை நம்பி தானே நான் நாடகத்துக்கு வந்தேன்.
ஒண்ணுமே நடக்கலையே,
ஐயோ முருகா, மருதமணி இங்க வாய வச்சுட்டாப்ல.
வாய வச்ச தடமே தெரியல.
உள்ள அவுத்துட்டு வந்து பாரு.
அது எப்படி ப்ரோ எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே தேங்காய் கொலையை வெட்டின மாதிரி.
ஐயோ என் கற்பு, என் கற்பு, என் கற்பு.
ப்ரோ ஏ என்னடி கருப்பு ஊரான்னுக்கிட்டு அப்படியே முனி அடிச்சு போய் நிற்கிறேன். வாடா இளவட்டக்கல் அடிச்சு போச்சா? அதுக்கு தான் சொன்னேன், அந்த தேங்காட்டை இழுக்க முடியாது, கத்தி பத்தாதுன்னு. தீய வச்சு கொலையை வெட்டிட்டு தானே உன்னை எடுக்க சொன்னேன். அப்படியே எடுத்தா அந்த அவங்க போச்ச முகம்.
தலைவா, அத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
நாலு பேர்த்த குடிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இனிமே பல்லு படாம செய்ய சொல்லுங்க.
நாலு வாரத்தை கொடுத்து நாலு வாரத்தை நான் வர விஜய் கூட தொலை கூட்டு போறேன்.
என்ன இதுக்கு எனக்கு அது பிடிக்காது.
நான் ரெண்டு பேரும், நீ ரெண்டு பேரும்.
உசாருன்னா உசாரு, உரஞ்சாரா உசாரு.
ஏ உசாருனா உசாரு, உரந்தார உசாரு.
ஆளை புடிச்சிட்டான் பாத்தியா? ஏய், வந்ததுல இருந்து நீ குண்டி மேல ஒரு கண்ணா இருக்க.
என்னடா வண்டி?
டேய் டேய்
டேய் டேய் வாடா.
டேய் டேய் டேய், உள்ள அக்கா அக்காங்கிற மேல அக்காங்கிற மேல குண்டிய போட்டு அமுக்குற. டேய், அதெல்லாம் வாயில வந்து போடும் எனக்கு.
டவுசர் என்ன பிராண்டு எப்படி?
போகாத மாட்டை தட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி தட்டி கொடுப்பேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
மூணு தடவை பச்சு பண்ணிட்டான்.
வண்டியில மணல் ஃபுல்லா அள்ளி மாடு ஏறாது, அந்த மாடத்தை அப்படியே தட்டி கொடுப்பாங்க.
மருதமணி, நீங்க கூட என்னை அந்த இடத்துல தொடல, இங்கதான்.
அந்த இடத்துல உங்களால
ஆமா அமுக்கு அமுக்குன்னு மூணு வேளை அமுக்கிட்டு அவன் ஜூம் பண்ணி வேற எடுத்துட்டு இருக்கான்.
நான் அந்த வேலைக்கெல்லாம் வரல, என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு.
அப்ப அவனுக்கு குடும்பம் இல்லையா? அண்ணன் கவடியா?
நான் அந்த கடன்ல விழுகிறேன்.
டேய், அவன் அண்ணன் கவடியாப்ப
அவன் சமாளிச்சுக்கிறான், அவன் உடம்பு தெம்பா இருக்கா. நம்மளால
நீ என்ன சொன்ன? இன்னைக்கு ஒரு பொழுது இந்த பிள்ளைய அப்படின்னு சொன்னேன்.
ஐயோ எனக்கு வேணாம் தம்பி,
செஞ்சு செஞ்சு வேணான்னு.
ஒரு அறநூறுவா சேர்த்து தரேன், கொஞ்சம் ஹெல்த்துக்கு இது ஒண்ணு.
அறநூறுவா குறைச்சிக்க கூட நான் கிட்டத்துல போகலடா சாமி. நம்ம இந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணியெல்லாம் பார்க்க முடியாதுடா.
அப்படியா?
கைத்த கட்டிக்கிட்டு இறங்குனேன்.
முடியாதா?
நம்மளுக்கு மூச்சு தாங்காது. நான் சாக்கடை தண்ணியை கூட குடிச்சு போறேன்னா இந்த கிணத்துக்குள்ள இறங்குவேடா.
முடியாதா? இப்ப முடிய வைக்கவா?
ஐயோ நம்மளால முடியாது.
முடிய வைக்கவா? நான் பூவெடுத்து வைக்கணும் முன்னால, அத மந்திரப்போ சொக்கணும் கண்ணால. நீ மல்லிய வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா வச்சதுல என்னமோ உண்டாச்சு. நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து வைக்கணும் முன்னால, அத மந்திரப்போ சொக்கணும் கண்ணால. இப்ப என்னமோ செய்ய முடியாது பத்தாது.
ஏன் மச்சான் மச்சான் உனா வாயில வச்சான்
சொன்னேன் பாத்தியா? உன் வாயை கொண்டு
முடியுமா? மென்னு துப்பிடுவேன்.
நீ ஒரு ஊத்த சக்காலத்தி மழை தேர் போகல. உன் கையை கொண்டு போய் தோட்ட வீடு செவத்துல தள்ளி
ஆனா அது பீ துணி மாதிரி கிடக்கு. நீங்க வேற.
மழை வருதா? அதனால விஜி என் அருகில் வா.
உன் அறையில் போ போ.
ஏன்னா மழை அடி தடுத்து வருகிறது.
நீ என்ன டிராபிக் போலீஸா?
ஏன் இப்பதான் கதை ஓடுறேன். ஏ
ஐயோ இது உடம்பு சொந்த உடம்பா?
நான் வாடகைக்கா புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
இல்ல இல்ல ஸ்கேன் எடுத்தது. ஏ நான் அப்படி கூப்பிட்டா வந்துரு விஜி, என்னால இழுக்க முடியல.
போ.
இது வரைக்கும் நான் கூப்பிட்டு யார்ட்டையும் போனதே.
ஏ போமா, எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன் போமா.
சம்பளம் கொடுக்க மாட்டேன் போ.
ஏ திரும்ப நில்லு.
ஏன்னா எதுல இருந்து ஆரம்பிக்க
இதுல என்ன ஆரம்பி
சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பிடா.
விஜி? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும்
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால சுத்தி வர முடியாது.
தொட்டாலும் கும்பிட்டுட்டு போங்கடா.
இல்ல
தொட்டால் பூ மலரும்.
தொடாமல் நான் மலர்ந்தி
தாள் கண் சிவக்கும்.
என்னத்த
பீ துணி மாதிரி வச்சுக்கிட்டு விட்டான்.
கடுகு செலுத்தாலும்
கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்று பழமொழிக்கு வருகிறான். கடுகும் சிரிக்கவில்லை, காரமும் போகவில்லை.
மத்தாளு மாதிரி உன்னை ஏச்சிட்டு போவேன் நினைக்காத.
ஆஹா, இவன் ஏற்றிட்டு போகவே மாட்டான், இவன் ஓச்சுட்டு தான் போவான்.
என்ன பண்ணுவார்?
ஓச்சு அடியே தேங்காட்ட மாட்டேன். ஆ விஜி, நான் பல ஆங்கில இது பண்ணுவேன்.
ஒரு ஆங்கில பண்ணு.
இங்கிலீஷ்ல இருக்கா? பிலிப்ஸ் பிலிப்ஸ் மார்டின் உரிமையாளர் பிலிப்ஸ் நண்பர்கள் வெள்ள நாயகம் பற்றி மருதமணி அவர்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஒன்.
அப்படியா?
ஹண்ட்ரட்னா ஐம்பது ரூபா தானே?
அன்று ரெண்டு இருபது ரூபா. லூசு கலாத்து போல கண்டா நூறு ரூபா.
நூறு ரூபாயா? பாருங்க, என்னைய போட்டு அமுக்குனதுக்கு உங்களுக்கு நூறு ரூபா அன்பளிப்பு.
அவன் போட்டு அமுக்கிறதுக்கே நூறு ரூபாய்ண்டா.
ஆமா, பெரிய டோனி பன்னெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாரு, கை தட்டிக்கிறாங்க. நீ ஒரு மொட்டை முள்ள மாதிரி வா.
நான் பூவு
ஏய், எத்தனை நாள் அப்படியே பூ எடுத்து கொண்டு தண்ணியில போடுங்கிறாங்க.
நிலா காயுது,
ஏய் மருதமணி, மருதமணி இரு மருதமணி.
ஆனா அது காஞ்சிதான் கிடக்கு.
பூதடிக்குதே.
ஏய், கூதடிச்சா உன் சொட்டுல கலத்த சொல்றேன். ஏய், நீ வாழ என்னல?
நான் எத்தனை தடவை வர்றது, நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க.
செய்யடா பழக்குங்க.
ஏய் இருடா, புளிய தோணா தானே கம்பு கொண்டு முடியும் ப்ரோ.
எப்ப ஊண்டுவ? ஊண்டு கம்பு தான் ரெடியா இருக்குல்ல, ஊண்டு விடுதாங்க. உன் கம்பு ஊண்டியா என் கம்பு ஊண்டவா?
ஏன்டா பெரிய முகூர்த்த கால் ஊன்ற மாதிரி
நாரதர் எப்படி வரேன் பத்தியா? வாரச்சிட்டு எழுதுற ஆளு மாதிரி.
எல்லாம் இருந்து போட்டுக்கிட்டு அமுக்குறாங்கடா மேடையில.
அவ வேணா அவனை அமைக்கிட்டு வா. ஏய் வாழ, என்ன வச்சு அவனுக்கு கம்பெனி கொடுக்காத மருதமணிக்கு. உனக்கு காசுலாம் தர மாட்டேன், காலையில கத்த விட்டு போயிரு மயிர் மலை, அவ்வளவுதான். அவனுக்கு போய் இது பண்றாங்க.
ஐயோ மன்னிச்சிருங்க, ராதா ராதா மன்னிச்சிருங்க, ராதா ராதா மன்னிச்சிருங்க.
ஐயோ, மண்டி ஓட்டி இப்படி வேற.
மருதமணி நீங்க என்ன மன்னிச்சிருங்க மருதமணி.
என்னடா நியூஸ் பேப்பரை ஒட்டி வச்சிருக்க?
அங்க இருக்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் தாண்டா ஒட்டி வைக்க முடியும், வேற அங்க என்ன இருக்கு?
என்ன அப்புறம் இங்க ஒண்ணும் இல்லையா?
ஐயோ, நானே ஒண்ணுக்கு இருக்க தேடிக்கிட்டு தெரியும்.
கரும முடிச்சு.
அவனே அப்படி தேவை, நீ எப்படி தேவை? முந்தானத்து உங்க வீட்டு வாசல்ல நான் நின்றேன்.
எப்படா குப்பையை கொட்டுவீங்கன்னு வாங்கி கொடுத்தா நின்றியா?
லவ் லெட்டர் கொடுக்குறேன். மழை பெஞ்ச லெட்டர் நனைஞ்சிருச்சு. உச்சி உச்சி
ஐயோ, அவர் பின்னாடி செய்யறாரு.
இது எதுக்கு மயிர் எனக்கு வம்பு? இங்கிட்டு வாங்க கண்டக்கருவை, நீங்க வாங்க சொட்ட பம்பு.
ஐயோ
ஏய் இப்போ முதுகு என்ன மயத்து சொரிஞ்ச?
நான் எப்ப ஐயோ என்னால ஏத்துக்கிறவ முடியாது.
ஏத்துக்க.
எனக்கு வேணாம் தம்பி. ஐயோ எனக்கு முழுசா என்ன கொடுத்தாலும் என்னால சாப்பிட முடியாது, சாப்பிட்டு சமைக்க முடியாது. அப்படியே கொடுக்கறத நீ
I love you Vijay. எப்படி தெரியுமா? கண்ணுல பாழ
கண்ணுல பால
இப்படி ஒரு தொண்டையை எங்கேயும் பார்க்கல பத்தியா? ஒரே வார்த்தைக்கு எவ்வளவு மரியாதை. என்னத்த என்னத்த நாலு ராசமாட்டு நிலம்பு.
என்னப்பா?
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடிரஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அச்சுதமே. கூட்டம் பூரா கலையுது, நாடகத்தை எப்போ முடிக்கிறது எனக்கும் ஒண்ணும் புரியலையே. உன்னை பார்த்தா மனம் வருந்தலையே.
ஆஹா ஆஹா
தூத்துக்குடி முத்தெழுத்து காத்து கூடி சடெழுத்து பார்த்தா உன சுதி ஏறுது.
ஆஹா
அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும் மழவே இது நல்லதுக்குத்தான். இந்த கூட்டங்களை இது கெட்டதுக்குத்தான். கண்ணுல பால ஏ பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ கூட்டம் போறங்களை இதென்றும் சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லுக்கு பட்டு நடை போட்டது, நெஞ்சி பள்ளியடை போட்டது.
ஆ.